வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம J S R Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் சீலப்பாடி சொசைட்டிக்கு ஆப்போசிட்டில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இடத்துல சூப்பராக வடக்கு பார்த்து வாஸ்து அட்டகாசமாக பார்த்து ஹை குவாலிட்டியாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டுடைய ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங்கை ஃபுல்லாகவே அடுத்தடுத்து இந்த வாரம் முழுக்க புது புது வீடுகள் வீடியோவை அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிளில் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வீடு வாங்கி கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். பேங்க்கில் லோன் வேணும் அப்படின்னாலும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கோம். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம திண்டுக்கல்லில் கரெக்டாக திருச்சி ரோட்டில் சீலப்பாடி ஓம் சக்தி கோயில் சீலப்பாடி தான் ஓம் சக்தி கோயிலை தாண்டி வந்தோம் அப்படின்னா சீலப்பாடி நம்ம வித்யபாரதி ஸ்கூலுக்கு முன்னாடியே கூட்டுறவு சொசைட்டி அப்படிங்கிற ஏரியாவில் இந்த வீடு வந்து அதுக்கு ஜஸ்ட் அப்படி ஆப்போசிட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மொத்தம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட்டு இடத்துல பில்டிங் வந்து ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பராக செம்மையாக வடக்கு பார்த்து அருமையாக கட்டியிருக்காங்க. நல்லா ஒரு பெரிய car parking car parking area அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் கார் பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. மொத்தம் இந்த இடத்துல ரெண்டு வீடு கட்டியிருக்காங்க. ஒன்று சேல் ஆயிடுச்சு, ஒன்று மட்டும் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. இது ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஹால் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பதினாறுக்கு பதினாறு சைஸில் ஹால் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு ஃபுல்லாக ஃபால் சீலிங் டிசைன் போர்ட்டிகோலையும் பார்த்துருக்காங்க. ஹால்லையும் போர்ட்டிகோ ஹால்லையும் ஒரு ஃபால் சீலிங் டிசைன் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி ஷோகேஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க. மாடுலர் கிச்சன் பண்ணி கொடுத்துட்றாங்க. கபோர்டு இருக்குது, டீ எல்லாமே எல்லா பெட்ரூமுக்கும் கபோர்டு இருக்கும் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஹால் சைஸு பதினாறுக்கு பதினாறு. கிச்சன் வந்து டைனிங்கோடு சேர்ந்து வந்துடுது பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில். இதில் வந்து மாடுலர் கிச்சன் எல்லாமே பண்ணி கொடுத்துட்றாங்க. டைனிங்கோடு வந்துடுது. இதில் ரெண்டு பெட்ரூமு, ஒன்று வந்து பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூமாகவும் இன்னொன்று பதினொன்றுக்கு பத்து அப்படிங்கிற கெஸ்ட் பெட்ரூமாக வந்துடும். வீடு வந்து சூப்பராக ஹை குவாலிட்டியாக கட்டியிருக்காங்க. வடக்கு பார்த்து ரெண்டு கார் நிப்பாட்டிக்கலாம். ஏன்னா பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் ஒரு ஹால் சைஸில் போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்திங்கன்னா ஒரு பதினாறுக்கு பத்து. பெயிண்டிங்கெல்லாம் ஏசியன் பெயிண்டில் நல்லா தரமாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் டிஃப்ரெண்ட் காமிக்கணும் அப்படின்ட்டு மூணு வால்க்கும் தனித்தனி இது பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். மேலே வந்து லாஃப்ட்லாம் க்ளோஸ் பண்ணி நம்ம பீரோ மாடலில் கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸடு கிடையாது. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். நம்ம கூட்டுறவு சொசைட்டிக்கு அப்படி ஜஸ்ட் அப்படி ஆப்போசிட்டில் மெயின் ரோட்லேருந்து பார்த்தாலே வீடு தெரியும். அந்தளவுக்கு அருமையான வீடு. ஃபுல்லாக ரெசிடென்ஸ் ஏரியாவில் தான். நீங்கள் வாங்கி நீங்கள் குடி போனாலும் உடனே இமீடியட்டாக குடி போகலாம். இல்லை நீங்கள் ஒரு ரெண்ட்டுக்கோ இல்லை ஒரு ஒத்திகைக்கோ விடணும் அப்படின்னாலும் உடனே நீங்கள் விடலாம். அந்தளவுக்கு மக்கள் அதிகமாக இருக்கிற ஏரியாவில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு.